உள்ள வந்து நின்னாக்கா அந்த ரெண்டு துண்டாக்கா.
இதுதான் அந்த ஸ்விங்கும் இருக்குது. ஸ்விங்லேருந்து சார் பறக்க போகிறார், நானும் கொஞ்ச நேரம் பறக்க போகிறேன். இது ரொம்ப ஃபேமஸ். ஆல்மோஸ்ட் எல் எல்லாரும் bali இது பண்ணுவாங்க. ஸ்விங் பண்ணுறேன்.
எனக்கு என்ன இவ்வளோ பேர் தெரிச்சா? தலைவா பார்த்து தலைவா.
உயிர் முக்கிய பிகிலே.
Yeah good.
ஓ டேய், நான் இவ்வளோ சைஸில் இருக்கேன்னு எதிர்பார்க்கலடா.
எதுக்கு நானும் எதிர்பார்க்கல.
Lean back full.
Oh Oh
Just lean back.
oh
Just like that. Can you move a bit to the left?
I saw you shaking from here.
Your bum left.
yeah
You're gonna start now, yeah? Just lean back all the time.
okay. ஐயோ
நல்லா எடுத்து விட்றாங்க போல.
ஓ ஓ ஓ
ஓ
ஓ Oh my God.
டேய் மச்சான், ரெண்டே ரெண்டு தென்னை மரம் தான்டா ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கு. அது ரெண்டு தென்னை மரமும் போச்சுன்னு வச்சுக்கோயேன்.
வேற லெவல்டா. ஓ my God. bali யில பலியாகாம இருந்தா சரி. அம்மா. ஓ
வாவ்,
டேய் மரத்தை பார்த்தேன்டா நான்.
வேற ஏதாச்சும் ஒரு வெள்ளை லைட் தெரியுதா?
ஹலோ எல.
Now you can do hands free, no more push now.
விடுறதுக்கு பயமா இருக்கே.
Hand, just lean back.
O
Forward your hand, forward your hand.
O Oh oh.
Look back.
Okay, now I'm enjoying it.
அப்படியே ஷாருக் கான் மாதிரி அப்படியே. ஆ அவ்வளோதான்.
அப்பா வலிக்கிட்டு விழுந்தா காலி, அதுக்கு பேர் தான் bali.
How you feel?
Good now. ஓ ஐயோ எங்க போறேனே தெரியலையே.
Hold inside, yeah? Don't hold.
O O ஆ
டேய் மேலே ப்ரிப்பேர் பண்றாங்கடா.
போச்சுடா. அவ்வளோதான். விஜய் சித்து சார் வணக்கம். டேய் தலைகீழ பாடுறா, வேற லெவல்ல இருக்குடா. ஐயோ தலைகீழ பார்த்தா வேற level. Damn. <laughs> It was initially, <laughs> but then it's enjoyable now. Enjoy, enjoy.
Two, one.
Woohoo! Wow! <laughs> Let's go! Woo!
ஊரே சிரிக்குது உன்னை பார்த்து. பார்ட் டூ
மரத்தை பிடிக்கிறோம்டா.
பறக்கிறோம்.
பறந்தே ஆகுறோம். Let's go!
இப்பதான் matter.
Catch, catch, catch. Ah, cannot.
You can do hands free now.
Okay. Woohoo!
எப்படி
வேற மாதிரி
வேற லெவல். ஷப்பா
முடிஞ்சதுன்னு நினப்பேன் நினப்பேன்.
முடிஞ்சதுன்னு நினைப்பேன், அப்படியே ஃபிளிப் பண்ணி போட்டுருவான்.
இப்ப பெரட்டி அடிப்பான் பாரு.
அதேதான்.
Okay, let's do other side.
Okay. Ooh. Oh, here we go. Woo. Woo.
அவ்வளோதான்.
அவ்வளவுதான். Woo. Let's go. Yeah. அவ்வளவுதான்.
எம்மா
ஓ டேய் ஹெவன் தெரியுதுடா எனக்கு. டேய் மச்சான் ரெடியா இருக்கா அடுத்த ரவுண்டுக்கு? அங்க பாரு. ஓகே
அடி, அவ்வளோதான்.
அவ்வளவுதான், ஈஸி. சூப்பரா இருக்கு. ஐயோ எனக்கு பிடிச்சிருக்குடா. நான் இப்படியே இருப்பேன்டா டெய்லி வந்து இவங்களை தள்ள விட்டா நான் இப்படியே இங்கே உட்காந்துட்டு ஒரு லேப்டாப்பை கையில் வச்சுட்டு கையில் வச்சுட்டு அப்படியே எடிட்டிங் பார்த்துட்டு அப்படியே வேலையும் பார்த்துட்டு இருப்பேன்.
லேப்டாப்பை கையில வச்சுட்டு அந்தரத்துல தொங்கிக்கிட்டே வேலை பார்க்கறானே.
தொங்கிட்டே அப்படியே வேலை பார்ப்பேன்டா. பா சூப்பராக இருக்குடா.
இதுக்கு பேர் தான் செம்ம வைப்.
ஆமாம் ஆமாம், செம்ம வைப்டா இது.
டேய் செம்ம வைப்னு சொல்லுடா.
அப்பா லக்லி நம்ம இங்கே பண்ணுறோம். ரைஸ் டெரஸில் ஒரு நல்ல நல்ல கூட்டம் இருக்கும். இங்கே நான் அட்வைஸ் கொடுத்துட்டு இருக்கேன் பாருங்க.
ஆ யா,
அந்த இதை தொங்கிட்டு அட்வைஸ்.
இதுலயும் உனக்கு ஒரு கிளு கிளுப்பு கேக்குது.
அஃப்கோர்ஸ் கேமரால எடுக்க சரி, எல்லாம் ஃபோக்கஸில் இருக்கா
இருக்கு இருக்கு, ஃபெயில் ஆக வாய்ப்பே இல்லடா. எப்படி
பாப்போம், கண்ணில் தெரியும். சொல்லுவேன், டே மச்சான் நான் வீடியோ போர்டில் போட்டிருந்தேன் மச்சான்.
மச்சான்? நான் கேம் அரவிந்த்ரா.
Yeah, very good, very nice, love it. டேய் வேற லெவல்டா, சூப்பராக இருந்துச்சுடா, எனக்கு பிடிச்சிருந்துச்சுடா.
எப்பட்றா எப்பட்றா? ஐயோ, ஆக்சுவலி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல.
ஐயோ ஆமாம் ஆமாம், இந்த ஸ்விங் வந்து ரொம்ப famous actually.
ஆக்சுவலி இது வந்து ரொம்ப ஃபேமஸ் bali யில். But I only know that there's giant swing. ஒரு ஜெயண்ட் ஸ்விங் இருக்குன்னு தெரியும்.
ஆமாம், பட் அது இவ்வளோ இடத்துல இருக்குன்னு தெரியாது.
அது இப்படி தான் இருக்கும், இவ்வளோ நேச்சரிஸ்டிக்காக இருக்கும், அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் பார்த்ததே இல்லை ஆக்சுவலி.
ஆமாம்,
ஸோ இதுதான் செம்ம ஆர்கானிக்கான எக்ஸ்பீரியன்ஸ். நான் ஃபஸ்ட்டு இனிஷியலாக பயந்தேன், அதுக்கப்புறம் செம்ம என்ஜாயபிள்.
சூப்பர் என்ஜாய் பண்ணி பிடிச்சிருந்துச்சு.
It's நம்ம எக்ஸ்லைன் மாதிரி, துபாயில் எக்ஸ்லைன் மாதிரி.
ஆமாம், துபாய் எக்ஸ்லைன், பட் இது நல்லா இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு. லைக் அந்த வியூ தெரியுது, நான் பயப்படவே இல்லை.
ஆமாம் ஆமாம்
லைக் ரொம்ப நல்லா இருந்துச்சு, செக்யூராக இருந்துச்சு. லீன் பேக் பண்ணுறது ஆக்சுவலி மோர் கம்ஃபர்டபுள். நீங்கள் வந்து இருந்தீங்கன்னா ஆ
ஆமாம். எனக்கு என்னன்னா என் பின்னாடி வந்து கொஞ்சம் அவுட் ஆஃப் the சீட்டாக போகுது. தென் I'm like ஐயோ கீழே விழுந்துட்டா என்ன பண்ணுறது?
ஆ
பட் அப்படி தான் இருக்கணும், அதுதான் அந்த ஸ்டெபிலிட்டி.
ஆமாம் ஆமாம், அதான் நல்லா இருக்கு.
ஸோ நல்லா இருக்கு.
அது ஆக்சுவலி வந்து சோஃபாவில் இருந்த மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. அப்படியே சோஃபாவில் இது பண்ணிட்டு மேலே போயிட்டு கீழே வந்துட்டு
யா, வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும் உனக்கு எப்படி இருந்துச்சுன்னு.
ஏண்டா ஓ ஆமாம். ஊ ஊ ஊ ஊ ஊ.